பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, காலங்களை வெல்வதற்கு, காலங்களில் நஷ்டமடையாமல் இருப்பதற்கு அல்லாஹ் நான்கு வழிகளை சொல்வான். ஒன்று, படைத்த அவனின் மீது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது. ரெண்டு, காலையில் எழுந்தது முதல் திரும்ப தூங்க போகும் வரை ஆக எல்லா நேரங்களிலும் நல்ல செயல்களில் ஈடுபடுவது. மூணு, தானும் பொய்யானவைகளை விட்டும் தவிர்ந்து வாழ்வதோடு உண்மையாக நடந்து பிறருக்கும் உண்மையை எடுத்து சொல்லி எல்லா காலமும் உண்மையாக வாழ்வது. நாலு, நம் வாழ்வில் ஏற்படும் நல்லது கெட்டது அனைத்திலும் பொறுமையை கடைபிடிப்பது. இந்த நான்கும் மனிதனை நஷ்டமடைய விடாமல் பாதுகாத்து வெற்றி பெறுவதற்கு வழி செய்யும் என்பதை நாமெல்லாம் உணர வேண்டும். இதை அல்லாஹ் தனது திருமறையில் வல் ஆசுர் இன்னல் இன்சான லஃபீ ஹுசுர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தவாஸவ் பில் ஹக்கி வ தவாஸவ் பிஸ் சபுர் என்ற சூறாவில் சொல்லி காட்டுவான். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. காலங்களை வெல்வதற்கும் காலங்களில் நஷ்டமடையாமல் நாம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் எல்லா காலங்களிலும் நாம் உண்மையாக வாழ்ந்து அல்லாஹுக்கு பிடித்தமாக வாழ்ந்து எல்லா நிலைகளிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு, அல்லாஹுனுடைய பேர் அருளை அடைந்து கொள்வதற்கு, அவனுடைய திருப்தி அடைந்து கொள்வதற்கு எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.